கட்டிடம் கட்டி கலைஞர் அவர்கள் அங்கே ஏழை எளிய மக்களை குடியேற்றினார்கள். அவர்கள் ஒரு ஒரு நேரத்தில் எழுதும்போது தேர்தல் நேரத்தில் கருணாநிதி ஒழிக என்று கறிக்கொண்டு எழுதி
அஞ்சு பேர் நல்லவனுவான், அஞ்சு பேர் கெட்டவனுவான், இல்லை எட்டு பேர் நல்லவனுவான், ரெண்டு பேர் கெட்டவனுவான், இல்லை ரெண்டு பேர் கெட்டவனுவான், நல்லவனுவான், எட்டு பேர் கெட்டவனுவான். காரணம், எல்லாரையும் திருப்திப்படுத்துவதற்கு என்னால் முடியாது. எதை என்னால் செய்ய முடியுமோ அதை தான் என்னால் செய்ய முடியும். மேயர் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை தான் செய்ய முடியும்.
ஒரு திரவியத்தை தெளித்து விடுவார்கள். அது கொஞ்சம் காய்ந்த உடனே எரிய ஆரம்பிச்சிடும். சென்னையில் அடிக்கடி குடிசைகள் எரிய ஆரம்பித்ததற்கு காரணம் ஆட்சியில் இருந்த கண்ணு குருடன் ஒளிபெறுவான் என்று சொன்னதற்கு காரணம் கல்வி கண் திறக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்ததுதான். அதுதான் இருமொழி கொள்கை என்று சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு திட்டத்தினையும் யோசித்து யோசித்து கொண்டு வந்ததுதான் குடிசை மாற்று வாரியம். அப்போது பல பேர் கேட்டார்கள், நீங்கள் உங்கள் ஆட்சிக்கு வந்தால் கூணன் நிமிர்வான் என்று சொன்னீர்களே,
முனீஸ்வரனை உங்கள் கருப்பராயனை எல்லாம் சமஸ்கிருதத்தை சொல்லிதான் ஓத முடியும். அன்னை தமிழ் நீசபாசையாய் மாறி போகும். அந்த இந்தியை விடக்கூடாது என்று சொல்லி இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, தமிழுக்கு தீமை வந்த வேண்டும், இந்த தேகம் இருந்த லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு செல் இருந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் அன்பும் இந்திதனை அழித்தொழிவோன்.
அண்ணா வாழ்க கலைஞர் வாழ்க என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய உணர்வுகள் பட்டு போகாமல் தமிழ்நாட்டிலே காப்பாற்றினாரோ அவர்களெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி கொண்டு வருகிற காரணத்தினால்தான் நாம் இந்த நிலையிலே இறந்திருக்கிறோம் என்கிற காரணத்தினால்தான் இந்த நாட்டிலே வந்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் யார் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால்.
பின்னாடி வந்துட்டா தெரியாது. நிதின், சூசன் மேத்யூ. இப்போ பேர் அந்த பேர் படி வாங்க லைன்ல. அப்படி சொன்னா வர முடியாது. சூசன் மேத்யூ. இல்லை, நான் வர்றது லைனா வரலண்ணா, அவங்க இஷ்டத்துக்கு வராங்க. ஜெசிந்தா ஜாஸ்மின், கெவின், பிரகதீஸ்வரன். பேர் சொல்லிட்டு வாங்க, நான் சொல்ற பேர் வராங்களா பார்த்துக்கோங்க. என்ன ஆ போமா. மித்ரா, ஜெனிதா, தாமரை செல்வி, மோனிகா, சேஷன் வி. போ போமா போமா, பேர் சொல்லிடுங்க. கொஞ்சம் வேகமா வாங்க, ஒரு ஒருத்தரா வாங்க தயவு செய்து. எல்லோருக்கும் இங்க இருக்கு, ஒரு ஒருத்தரா வாங்க. வாங்கிட்டு அதே அந்த பக்கம் இறங்கிடுங்க, இந்த பக்கம் திரும்பாதீங்க. அப்படியே வாங்க, அந்த பக்கமா அப்படியே அந்த பக்கமா அந்த பக்கமா இறங்கிடுங்க.